தொழுதூர் கிராமத்தில் பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்த அமைச்சர் சி வெ. கணேசன் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் பொதுமக்களுக்கு வழங்கினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்கு உட்பட்ட தொழுதூர் கிராமத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வெ. கணேசன் அவர்கள் நேரில் வருகை தந்து பொதுமக்களை சந்தித்து அவர்களது குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொழுதூர் கிராமத்திற்கு என்னென்ன நலத்திட்டம் கொண்டு வந்தது என பட்டியலிட்டு கூறினார். அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சி வே கா வெங்கடேசன், அரசு அதிகாரிகள், ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், நகர செயலாளர் பரமகுரு செங்குட்டுவன், தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் கே என் டி சங்கர் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், உள்ளூர் தலைவர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாளை முன்னிட்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை எங்களுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பாகவும் ஓட்டுநர் அணியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். காலையிலிருந்து அமைச்சர் அவர்களுக்காக இந்த இந்த எங்களுடைய தொகுதி மக்கள் இவ்வளவு நேரம் அவர் மீது அன்பு கொண்டு காத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பாகவும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மாண்புமிகு கழக தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களை முதலமைச்சராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏழாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வைப்பதற்கான பெரும் சக்தியாக எண்ணுகின்ற இந்த மகளிர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாபெரும் வெற்றியை நிர்ணயிக்கின்ற ஒரு அணி.
ஆனா நம்ம ஊரை பொறுத்தவரையிலும் எப்பொழுது வந்தாலும் தொழுதூருக்கு வந்தா எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. எப்ப வந்தாலும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் தான் கூடுறாங்க. முதல் முதல்ல ஒரு கூட்டத்துக்கு வந்தப்ப இதே மாதிரிதான் ஒரு ரெண்டாயிரம் பேர்ல வந்து தான் பேசினேன். அதுக்கு பிறகு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தேன், அதுலயும் ஒரு ஆயிரம் பேர் தான் வந்து பார்த்தேன். அதுக்கு பிறகு ஆஸ்பத்திரி துவக்கடாக வந்தேன், அன்னைக்கு ஒரு ஐநூறு பேரை வந்து பார்த்தேன். அதுக்கு பிறகு ரிஜிஸ்டர் ஆபீஸ் வந்து திறக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு வந்து அப்பயும் இப்படிதான் பார்த்துட்டு போனேன். ஆகவே எப்பொழுது வந்தாலும் சோர்வாக வந்தாங்க. நான் கூட நான் ரொம்ப ரொம்ப டயர்டாக தான் வந்தேன். ஆனா உங்களை பார்த்த பிறகு மீண்டும் ஒரு அஞ்சு வயசு குறைந்த போல உற்சாகமாக இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அரசு மேல்நிலைப் பள்ளியும் பயிலும் மாணவிகளுக்கு விடுதிகள் அமைத்து கட்டடம் கட்டி கொடுத்தேன். எங்க ஹாஸ்டல் கட்டினது நான் எம்எல்ஏ இருக்கும்போது கட்டினது தான் இந்த ஊர்ல. தொழுதூர்ல இருந்து தச்சூர் வரைக்கும் தார் ரோடு போட்டு நான் தான் போட்டு கொடுத்தேன். தொழுதூர் அரசு மருத்துவமனை முதல் முதல்ல பிரிச்சு கொடுத்து அது அப்கிரேடு பெரிய மருத்துவமனையை மாத்தி கொடுத்து நான் இருபத்தாறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையை மாத்தினோம். சார் பதிவாளர் ரிஜிஸ்டர் ஆபீஸ் பண்றதுக்கு ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கோம். புதிய கட்டடம் கட்ட சொல்லியிருக்கோம். ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி அது கட்டடம் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். அங்கன்வாடி மையம் கட்டுறதுக்கு புதுசா கட்டடம் கட்டிட்டு இருக்கு. காரிய அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம்.
வருவாய் ஆய்வாளர் அதுக்கு புதுசா கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம். அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளிக்கு மேஜை அந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். புதிய தும் அதாவது இபிக்கு வந்து கரண்ட் ஒழுங்கா வர்றதுக்காக துணை மின் நிலையம் வந்து அமைக்கிறதுக்கு ஏற்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதாவது எல்லா தெருவிலையும் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம், லைட் போட்டு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த தலைவராக இருந்த ரெண்டு பேருமே செந்தில் இருக்கும்போதும் சரி, குணசேகரன் இருக்கும்போதும் சரி, முதல் முதல் நான் மந்திரி ஆகி முதல் முதல்ல வந்து மக்கள் குறைக்கிறது மனு வாங்கின ஊரே தொழுதூர் தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். முதல் முதல்ல வந்தது இங்க தான் வந்தேன், ஃபர்ஸ்ட் ஊர். இப்ப வந்து விழா மேடை வேணும்னு கேட்டாங்க நம்ம ஊருக்காரங்க, அதுக்கும் பத்து லட்ச ரூபாய் ஒதுக்கி கொடுத்துருக்கோம். அது ஒண்ணு ஒரு வாரம் பத்து நாள்ல அந்த பணிகளும் தொடங்கும். அது மாதிரி நம்ம ஊர்ல இது போன்ற எல்லா பணிகளும் செய்யறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம்.